599 தான். 5000க்கா.
ஓகே, செம்ம.
நம்ம வெறும் 500க்கு கொடுக்குறோம்க்கா.
யாருக்கு கொடுத்து அப்படியே ஒரு ஜீரோ கட் பண்ணிட்டேன். செம்ம போ.
என்னோட ப்ரைஸ் வந்து 499 தான்க்கா. சொல்றேன், ஆன்லைன்ல 2000, 1800 அந்த ரேஞ்சில் தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஜஸ்ட் 899 தாக்கா கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற கலர் இது எல்லாமே
ஏய், ஷால் என்னது இது? ஷால் பாருங்க.
கட் ஒர்க்கோட வந்திருக்கும்க்கா. ஒரு மாதிரி நெக்ல இந்த டிசைன் வரும்.
சூப்பரா இருக்கு. அண்ட் ஸ்லீவை காமிங்க.
ஆமா, இங்க பாருங்கக்கா, ஸ்லீவ்லயுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஒர்க் வந்துடும்.
ம்,
இது உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கேலோப் டிசைன்ஸ்ல இது ஃபுல்லாமே இப்படி வந்துடும்.
ஓகே.
இது பேட்டர்ன் வந்துட்டு வீநெக் பேட்டர்ன் மாதிரி இருக்கும். ட்ரெஸ் ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி அம்பர்லா டைப்ல வந்துடும்.
பர்சனலா ரொம்ப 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 பிடிச்சிருக்கு.
ஹேண்ட் ஒர்க்கோடயே வந்திருக்கும். இதுவுமே நாங்களே ரெடி பண்ணி வாங்கினது தான்க்கா. ஃபுல்லாவே இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்கேலோப் டிசைன்ஸோட பிளஸ் ஆரி ஒர்க்கோட கட் பீட்ஸ்க்கா, ஃபுல் அண்ட் ஃபுல் பியூர்க்கா, பியூர் ஷினான் ஃபேப்ரிக்ல பண்ணுனது. இதோட ப்ரைஸ்மே உங்களுக்கு வந்து 599 தான். 599 தான்க்கா.
599 தான் இது.
ஆமா, இது வந்து 499 தான். 599 தான்க்கா.
பிரியா, என்ன பிரியா?
ஜஸ்ட் 599 தான் கொடுக்குறோம்.
ஜஸ்ட் 599. இந்த மாதிரியான மெகா கிளியரன்ஸ் சேல் யாருமே பார்த்திருக்க மாட்டீங்க, யாருமே கேள்விப்பட்டிருக்கவும் மாட்டீங்க. அந்த மாதிரியான ஒரு Mega Clearance Sale Offer collections தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எதை எடுத்தாலுமே என்ன பிரைஸ் கொடுக்க போறோம் பிரியா?
599க்கா.
599 மட்டும்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி என்ன பிரைஸ்க்கு அந்த இதெல்லாம் சேல் பண்ணிட்டு இருந்தீங்க?
1500, 1400 அந்த ரேஞ்சஸ்ல தான் சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பொங்கலுக்காக உங்களுக்கு வந்து மெகா கிளியரன்ஸ் சேலா கொடுத்துட்டு இருக்காங்க. வேற லெவல்ல இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. வீடியோக்குள்ள போயிட்டு நம்ம ஒவ்வொரு கலெக்ஷன்ஸா பார்க்கலாம். அது போக வந்து பாத்தீங்கன்னா பொங்கலுக்காக நியூவாவும் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அது எல்லாமே என்ன பிரைஸ் அப்படிங்கறத டீடைலுமே வீடியோல சொல்லியிருக்கோம். காமிச்சிடலாமா? அண்ட் சிங்கிள் பீஸ் கூட உங்களுக்கு வந்து கொரியர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு.
ஆ ஷூர்க்கா.
அண்ட் அதுக்கு முன்னாடி உங்களோட ஷாப் எங்க இருக்குன்றதை சொல்லிடுங்க.
நம்மளோடது வந்து V3 styles. நம்ம பிபி குளம் வடமலையான் ஹாஸ்பிட்டல் கிட்ட அறிவு திருக்கோயில்னு கேட்டால் சொல்லுவாங்க. அதுக்கு அப்படியே பேக் சைடில் இருக்கு.
பேக் சைட்ல இருக்கு. ஓகே, கடையோட பேர் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து home style boutique V3 styles அப்படின்ற நேம்ல பண்ணிட்டு இருக்காங்க. வீடியோக்குள்ள போயிட்டு நம்ம ஒவ்வொரு கலெக்ஷன்ஸை காமிச்சிடலாம்ல.
பார்த்துக்கலாம்
பிரியா, ஃபர்ஸ்ட் காமிக்க போறது
அக்கா. ஃபர்ஸ்ட் காமிக்கிறது இதில் எல்லாமே நம்ம பிராண்டட்கா, ஆர்லியா பிராண்டு.
ஓகே. ம்,
இங்கே பாருங்க, அவங்களோட ப்ரைஸ் டேக்கே வந்துட்டு 3999 அக்கா.
ஓகே.
இதுவுமே நம்ம வெறும் 599 தான் கொடுக்குறோம். இந்த 3 பீஸ் செட்க்கா.
என்ன சொல்றீங்க?
999, 4000 சொல்ல போனா 599 ரூபாய்.
3999. ஓ, அதை வந்து வெறும் 500 ரூபா தானா? 599 ரூபா. ஓகே, அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம்.
ஆமாக்கா.
இது எல்லாமே பிராண்டடா?
ஆமாக்கா, இதுவுமே ஆர்லியா தான். இது வந்து 2 பீஸ் வரும்.
ஓ, ம், ஓகே, 599 தான்.
இதுவுமே உங்களுக்கு வந்து 599 தான்க்கா வரும். ஆமாக்கா, 599 தான்.
எல்லாமே பிராண்டட் தானா?
ஆமாக்கா,
இது பிபா, இதோட பிரைஸ்
இந்த காமிக்கிறேன் உங்களுக்கு. ப்ரைஸ் டேக்கே இதில் இருக்கு. 2799 வரும்க்கா. 799.
2799.
பட் ஆனால் இப்போ நம்ம மெகா கிளியரன்ஸ் சேலில் வந்துட்டு ஜஸ்ட் 599 தான் கொடுக்குறோம்.
Okay, just 599.
இதில் என்னன்னா உங்களுக்கு வந்து சைசஸ் நம்ம என்ன இப்போ காமிக்கிறோமோ அந்த சைசஸ் மட்டும்தான்.
ஓகே okay.
சைசஸ் வந்து இப்போ அவைலபிள் இருக்காது. ஏன்னா வந்து இது கிளியரன்ஸ் சேலாக நம்ம கொடுக்கறதுனால. இது வந்து விஷ்ஃபுல் பிராண்டுக்கா.
ம்,
599 தான்க்கா.
பிரியா, என்ன பிரியா நம்புற மாதிரி ஏதாவது சொல்லு பிரியா.
நிஜமாக்கா, நீங்க தாராளமா வந்து கேட்டு பார்த்துட்டே டைரக்டா கூட வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
வெறும் 599 தானா?
599 ரூபாய் தான்.
வேற லெவல் போ. ஸோ அடுத்து
அடுத்து பாமா கவுச்சர்க்கா. ஆமா, இது வந்து 499 தான்.
ஏன் என்னப்பா வெறும் 499 தானா? 500 ரூபா தானா?
ஆமாக்கா, ஆமாக்கா, வெறும் 499.
என்ன பிராண்ட் இது ஆக்சுவலி?
பாமா கவுச்சர்னு சொல்லிட்டு இருக்குக்கா, மிந்த்ரா பிராண்ட்க்கா.
ஓ
அடுத்து வந்துட்டு ஆர்லியா பிராண்டு. இது வந்து XXL சைஸ்க்கா.
ஓகே,
இதுவுமே 599 தான்க்கா. இதோட ஃபேப்ரிக், ஆமா, இதோட ஃபேப்ரிக் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல பியூர் காட்டன்க்கா.
வெறும் 599.
இதுவுமே உங்களுக்கு 599 தான்.
சூப்பராக இருக்குடா. அங்கே பாருங்க, full and full பிராண்டட்ஸ்.
இது வந்து ஆர்லியா, இதுவும் ஆர்லியா பிராண்டு. இதுவுமே உங்களுக்கு வந்து 599 தான் வரும்.
599. இது வந்து செக்குடு பேட்டர்னில் இருக்குல்ல?
ஆமா, செக்டு பேட்டர்ன். இது வந்து ஜம்ப் ஷூட் மாதிரி உங்களுக்கு வந்துடும்.
ஓகே, ஆ சூப்பராக இருக்கு. ஜஸ்ட் 599.
599 தான். பாருங்க பிபா.
இது என்ன ப்ரைஸு
இதோட பிரைஸ் வந்து 3799 வரும்க்கா.
பிரியா? நான் உங்க ப்ரைஸ் கேட்குறேன்.
599 தான்.
என்னது 3700 ரூபாய்க்கு மேலே உள்ளது வெறும் 600 ரூபா தான்.
599 ரூபா தான். இது வந்து நீங்க எங்க பார்த்தாலும் நான் தாராளமா சொல்லுவேன், எங்க பார்த்தாலும் கிடைக்காது. இது ஒரிஜினல் பிராண்டட் சர்ப்ளஸ் தான்.
பாடி செம்மையா இருக்கு போ. என்ன சைஸ்டா அது?
உங்களுக்கு வந்துட்டு இதோட சைஸ் வந்து 36க்கா.
36. ஓகே, எல்லாத்தோட சைஸ் அண்ட் ப்ரைஸ் சொல்லிடுறீங்களா?
ஆமா, இது சரி, ஓகேக்கா, ஓகேக்கா, சொல்லிடுறேங்க.
ஓகே, அடுத்து பாருங்க. ஸோ என்னன்னா நம்ம கிட்ட வந்துட்டு ப்ரைஸ் வந்து சாரி சைஸ் வந்து வேற இல்லைன்னு சொல்லியிருக்கோம். அப்போ கரெக்டாக அதோட சைஸ் சொல்லிடலாம்.
ஆமாக்கா, இது வந்து 34க்கா.
ஆ
இது வந்து 34. இதுவுமே உங்களுக்கு வந்து 599 தான். இது வந்து 2 பீஸ் செட்டு. இதோட பாருங்க, இந்த லெகினே உங்களுக்கு அவ்வளோ சாஃப்டா சூப்பரா இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
பிபா பிராண்ட்க்கா இது.
பிபா பிராண்ட். ஓகே, தரோம் தரோம்.
இதை பாருங்க, இதுவும் பிபா பிராண்ட் தான்.
ம், இப்போ பார்த்தோம்ல அதே மாதிரி.
அதுலயே இது ஒரு கலர். ஆமா, அதுலயே இது ஒரு கலர் இருக்கு.
ஆ
இதுவுமே 36 சைஸ்.
ஓகே, ஆ 599 தான்.
இதுவுமே உங்களுக்கு 599 தான். ஆமாக்கா.
Okay super. ஆ அடுத்து
நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது டபிள்யூக்கா.
ஓகே,
டபிள்யூ பிராண்டு
இது என் சைஸ் பத்துமாடா?
ட்ரை பண்ணி பாருங்கக்கா. இது வந்து 10, உங்களுக்கு பத்துமான்னு தெரியல, ட்ரை பண்ணி பாருங்க.
ஆ தெரியல. சூப்பர்.
பட் ஆனா வந்து இதுவுமே 599 தான்.
ஓ, சந்தேகமா சொல்றேன் போது எனக்கு பத்தாது. ஆனா ரொம்ப அழகா இருக்கு இந்த பிளாக்கு.
இது பாருங்கக்கா,
அடுத்து வாவ்,
ஆர்லியாக்கா. இங்க பாருங்க, இந்த பிக்சர்லயே உங்களுக்கு இருக்கும்.
ஆ அந்த பிக் இருக்கு. ஓகே, ஆ
இது வந்து எல் சைஸ்க்கா. இதுவுமே உங்களுக்கு வந்து 599 தாங்க.
599 தான் இதுவுமே.
ஆமாக்கா,
சூப்பர்டா. அடுத்து 599 ரூபாய்க்கு எவ்வளோ கலெக்ஷன்ஸ். இப்போ 599க்கு மட்டும்தான் இருக்கா, இல்லை 500 ரூபா 400 ரூபா அந்த மாதிரிலாம் இருக்கா?
அதான் 499க்கும் இருக்குக்கா நம்ம கிட்ட.
இருக்கு.
இது வந்து உங்களுக்கு பாமா கவுச்சர்.
ஓகே, ஆ
இதுவுமே உங்களுக்கு வந்து 499 தான்க்கா.
499 தானா?
ஆமாக்கா, ஆமாக்கா, 499 தான்.
இவ்வளோ பெருசேவா இது? இந்த பிராண்டடு.
ஆமா, இதுவுமே இது டபிள்யூ தான்க்கா.
ம்
இங்க பாருங்கக்கா, ஒரு அழகான செம்ம பிளாக்கு. இது என்கிட்டயுமே ஒன்று இருக்கு. இங்க பாருங்க, கீழே மட்டும் உங்களுக்கு அந்த சன்ஃபிளவர்ல அழகா உங்களுக்கு வந்து நாட் ஒர்க்கோட வந்திருக்கும். இதுவுமே உங்களுக்கு வந்து ப்ரைஸ் 2999க்கா அவங்களோட ப்ரைஸு.
2999 உங்கள் ப்ரைஸு?
இது டபிள்யூ சைஸ் வந்து 6.
ம்
நம்மளோட ப்ரைஸ் வந்து 599 தான்க்கா.
599 மட்டும்தான்.
599 தான். இதுவுமே டபிள்யூ.
உங்ககிட்ட 499 599 ரெண்டு ப்ரைஸில் இருக்கு.
ஆமாக்கா, இதுவுமே டபிள்யூ தான். இங்க பாருங்க எவ்வளோ ஃபிளாட்டா எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு.
ஓ சூப்பர்.
இதோட 599 தான்க்கா.
599 தான் ப்ரைஸ்மே.
ஆமா, சைஸ் வந்து 12க்கா.
ரொம்ப அழகாக இருக்கு. ஓகே, எல்லாத்துலேயுமே சைஸ் சொல்லிடுங்க.
ஆ, ஆமாக்கா, இது வந்து சைஸ் வந்து எஸ்ஸுக்கா.
ம் ம் ஓகே.
இதோட பேண்ட் பாருங்க, ஃபுல்லாக ஒர்க்கோட வந்திருக்கும் உங்களுக்கு அழகா. இதுவுமே 599 தான்.
599 தான்.
ஆமாக்கா,
சூப்பராக இருக்குடா.
சைஸ் வந்து எஸ்ஸு.
ஆ
இது வந்து 38.
38. இது ப்ரைஸு?
இதுவுமே பிபா பிராண்டு. இங்கே பாருங்க, அந்த டேக்கோடய வந்துடும்.
ஆ ம்
38. இதுவுமே ப்ரைஸ் வந்து 599 தான்.
599 தான்.
599 தான்.
அடுத்து பார்க்கறது?
நெக்ஸ்ட் பார்க்குறதுமே பிபாக்கா.
ம்
ஒரு இண்டோ வெஸ்டர்ன் டைப்ல வரும்.
ஓகே.
இது வந்து ஓவர் கோட் மாதிரி வந்துடும். ஒரு ஸ்ட்ரக் மாதிரி நல்லா நீளமாக வந்துடும்.
ம் ம்
உள்ளுக்குள்ள வந்து ஒரு டாப்பு. இது வந்து உங்களுக்கு பாட்டமே கொஞ்சம் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு 599 தான்க்கா.
என்ன சொல்கிற?
ஆமாக்கா, 599 தான். இதோட சைஸ் வந்து 38.
38. ஓகே,
ஆமாம், இதுல வந்து உங்களுக்கு சைஸஸ் இருக்கு நம்ம கிட்ட.
சூப்பர்.
இதுவுமே உங்களுக்கு 599 மட்டும்தான்.
ம் அடுத்து
நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து பிபா தான்.
இது 599 தானா?
ஆமாக்கா, நெக்ஸ்ட் பார்க்குறது பிபா தான்.
ஓகே.
599 தான்.
ஆ
இதோட இது சைஸ் வந்து 34. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 2299. பட் ஆனால் நம்ம வந்து மெகா கிளியரன்ஸ் சேலில் வெறும் 599 தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, வேற லெவல். இது எல்லாமே நீங்களே வந்து 1000லேருந்து 1500 வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருந்த கலெக்ஷன்ஸ்.
சேல் பண்ணிட்டு இருந்தது. ஆமாம். நெக்ஸ்ட் நம்ம வந்து ஆர்லியா பிராண்ட்கா. இதை நீங்கள் டைரக்டாக நீங்கள் ஹோல்சேலர்கிட்ட கூட இந்த ரேட்ல நம்ம வாங்கவே முடியாது. ஏன்னா வந்து நாங்கள் ஹோல்சேலுக்கும் டீல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால நாங்கள் வந்து ஒரு கிளியரன்ஸ் சேல் கொடுக்கலாமேன்றதுக்காக இந்த இது கொடுக்குறோம்க்கா.
நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும். என்னன்னா, நீங்களே சொல்றீங்க 1000 1500க்கு சேல் பண்ணிட்டு இருந்தீங்க, இது ஏன் 500 கொடுக்குறீங்கன்னா இது வந்து யூஸ்டா இல்லை நியூ கிளாத்ஸ் அந்த மாதிரி ஒரு டவுட் வரும். ஸோ அதுக்கு என்ன?
இது எதுவுமே யூஸ்டு கிடையாது. அது மாதிரி எந்த பீஸ்லயும் டிஃபெக்டிவ் இருக்காது. இது நாங்கள் வந்து ஓகே ஸ்டாக் கிளியர் பண்ணணும், அடுத்தடுத்து நாங்கள் இன்னும் நியூ ஸ்டாக்ஸ் இறக்கணுங்கிறதுக்காக தான் இது ஒரு கிளியரன்ஸ் சேலாக கொடுக்கலான்றதுக்காக யாருமே இது வரைக்கும் கொடுக்க முடியாத ஒரு ப்ரைஸ்க்கு நாங்கள் சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
டெஃபினெட்லி.
இதுவுமே வந்து ஆர்லியாக்கா.
ம்
இதுவுமே வந்துட்டு 2 பீஸ் செட்டு. இதுவுமே 599 தான்க்கா.
சூப்பர்டா. ஓகே, அடுத்து இங்க பாருங்க இந்த ஆரஞ்சு ஷேட். வாவ், செம்ம சூப்பரா இருக்கு.
இது வந்து லிபாஸ், இது வந்து லிபாஸ் பிராண்ட்கா.
ஓகே.
இது வந்து சைஸ் வந்து எம்.
ம்
இது ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ம்
பேண்ட்டுமே பாருங்க, இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு.
ம் அந்த பேண்ட்ல அந்த டிசைன் இருக்குல்ல,
டிசைனோட வந்திருக்கும். இதுவுமே 599 மட்டும்தான்க்கா.
இதுவுமே 599 தானா?
599 மட்டும்தான்.
ஓ.
நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து டபிள்யூ பிராண்ட்கா.
ஆ
இதுவுமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 5.
இது 2 பீஸ் செட்டா?
ஆமாக்கா, 2 பீஸ் செட்டு.
ம்
இதோட சைஸ் வந்து 14.
14.
தாராளமா டபுள் எக்ஸ்எல் இருக்கிறவங்க தாராளமா வியர் பண்ணலாம். இதோட ப்ரைஸ்மே வந்து ஜஸ்ட் 599 மட்டும்தான்க்கா.
சூப்பர்.
இது வந்து நெக்ஸ்ட் விசூத் பிராண்டு.
ம்
இதுவுமே உங்களுக்கு வந்து 599 தான் வரும்.
ம் எல் சைஸ் இது
இது வந்து சைஸ் வந்து எல். ஆமாக்கா, ஒரு பீஸ் வேணும்னா கூட நீங்க வந்து கொரியர் மூலியமா நாங்க வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். பட் யாராவது நேரில் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பீஸ் டெஃபினெட்லி வாங்க மாட்டாங்க. அவங்களுக்கு சைஸஸ் மட்டும் கிடைச்சிச்சுன்னா அவங்க வந்து நிறையவே வாங்கிட்டு போவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாக்கா. இது வந்து பிபா பிராண்ட்க்கா. இதுலயுமே உங்களுக்கு டேக்கோடயே வந்துடும்.
ஓகே,
உங்களுக்கு வந்து ஒரு 90% எல்லாத்துலயுமே டேக்கோட வந்துரும்க்கா. இது வந்து 34 சைஸ். இதுவுமே உங்களுக்கு வந்து 599 தான். டாப்பும் உங்களுக்கு வந்து பாட்டம் வந்துடும்.
599 தான். அடுத்து இந்த ரெண்டு சைடு ரேக் இருக்கு ஃபுல்லாமே அந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தானா?
அந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான்க்கா.
ம்.
இது பாருங்க, இது வந்து உங்களுக்கு ஆர்லியா பிராண்டு.
ம். ஓகே.
இதுலயுமே உங்களுக்கு வந்து அந்த டேக்கோடய எல்லா பீசஸ்லயுமே உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் டேக்கோடயே வந்துருங்க பாருங்க.
ம்.
இதுவுமே வந்து XL size 599 தான்.
XL size 599 தான்.
599 தான்.
ஓகே. தொடர்ந்து பிராண்டட் டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறாங்க.
இது வந்து டபிள்யூக்கா. இதெல்லாம் வந்து அந்த ஒன் பீஸா வியர் பண்ணும்போது ரொம்ப செம்மையா இருக்கும்.
செம்மையாக இருக்கும். ஓகே.
ஒரு மாதிரி எலிகண்ட் லுக்கா இருக்கும்.
உள்ள ஸ்லீவ் இருக்குமா இருக்காதா?
இது வந்து ஸ்லீவ் இல்லக்கா.
இருக்காது. ஓகே.
ஆமா, இது வந்து ஒரு மாதிரி எலிகண்ட் லுக் கொடுக்கும். இதோட ப்ரைஸ்மே வந்து 599 தான். சைஸ் வந்து 8க்கா.
சூப்பர். அடுத்து
நெக்ஸ்ட் வந்து பிபாக்கா.
ம்.
இந்த கிளாத்தே அவ்வளோ சாஃப்டா ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த வியர் பண்ணும்போது அந்த ஒரு இது பண்ணா அந்த ஒரு இது ஃபீலே இருக்காது. அந்த மாதிரி ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு கிளாத்து.
அண்ட் பார்க்கும்போதே தெரியுது. இதோட நெக் டிசைன் காமிங்க.
இதோட நெக் பேட்டர்ன் பாருங்க.
இது எம்ப்ராய்டரியா இல்லை அது பிரிண்டிங் தான்.
இல்லக்கா, இல்ல இல்ல, பிரிண்டிங் தான்.
ஓகே.
இதோட பேண்ட் பாருங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இதோட சைஸ் வந்து 36.
ம்.
இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு 599 தான்.
36. 599 தான் இதோட.
599 தான். இது நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். அதுலயே இன்னொரு பீஸ் இருக்கு.
ம். ஓகே.
யாராவது லக்கிலி வேணும்னா அவங்க ரெண்டு பீஸா எடுத்துக்கலாம் தாராளமா.
ஓ, இதுக்கு முன்னாடி நம்ம காமிச்சதுல.
சிஸ்டர்ஸ் வேணும்னா.
ம்.
ஆமா ஆமா, இதுவே 599 தான்க்கா.
ஓகே. அடுத்து பார்க்கறது?
அக்கா நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது பிபா தான்க்கா.
ம்.
இதோட ப்ரைஸ் வந்து 499 தான்க்கா.
ஓகே. 499 இந்த ரெட்டு.
499 தான். Red colour, 34 Size.
okay.
இந்த பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு.
ஆ.
ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க்கோட வந்திருக்கு உங்களுக்கு.
சூப்பர். வேற லெவல்ல இருக்கு. 499 599? ரெட்டு 499.
499க்கா.
இதே ப்ரைஸு?
இது பாருங்கக்கா, இது வந்து விஸ்ஃபுல் பிராண்ட்க்கா.
ம்.
இதோட ப்ரைஸ் 5000க்கா.
ஓகே. செம்ம.
நம்ம வெறும் 500க்கு கொடுக்குறோம்க்கா.
யாருக்கு கொடுத்து அப்படியே ஒரு ஜீரோ கட் பண்ணிட்டேன். செம்ம போ.
நம்ம வெறும் 500க்கு கொடுக்குறோம்.
ஓகே. யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோம்?
ஆக்சுவலா இதோட பிரைஸ் வந்துட்டு 4999 வருது.
சரி.
அந்த ஒரு நைனை மட்டும் நம்ம கட் பண்ணிட்டு 499க்கு கொடுத்துடலாம்.
499 கொடுக்குறீங்க. ஓகே. நல்லா இருக்கே இது.
நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து டபிள்யூக்கா.
ம்.
இதுவுமே வந்துட்டு சைஸ் வந்து 10, ப்ரைஸ் வந்து 599க்கா. 2 பீஸ் செட். ஆமா, 599.
599 2 piece set.
இதெல்லாம் கிடைக்குமாக்கா?
Okay, super.
நீங்களே சொல்லுங்க.
கண்டிப்பா.
பிராண்டடு
அதான் சொன்னேன்ல, யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோம்னு சொன்னேன். அந்த சைஸ் உள்ளவங்க மட்டும் வந்தாங்கன்னா கண்டிப்பா எடுத்துட்டு போயிருவாங்க.
தாராளமா கிராப் பண்ணிக்கலாம். இது வந்து extra small size.
Okay.
S இருக்கிறவங்களும் தாராளமா வியர் பண்ணிக்கலாம்.
ஆ.
இது வந்து டாப்பு, இது வந்து பாட்டம். இதுவுமே 599 தான். ஆர்லியா பிராண்ட்.
ஆர்லியா பிராண்ட்.
ஆமா, எல்லாத்துலயும் உங்களுக்கு இங்க பாருங்க ப்ரைஸ் டேக்கோடயே வந்துடும்.
சூப்பர். ஓகே. அப்ப பிராண்டட் மட்டும்தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல.
ஆமாக்கா, முழுக்க முழுக்க பிராண்டட் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
சூப்பர்டா.
இது பாருங்க, இது வந்து பிபா தான்.
ம்.
இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு 499 தான் வரும்.
499. ஓகே. அண்டு இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா இன்னும் நிறைய பார்க்கலாம்.
தாராளமாக்கா. இது வந்து ஆர்லியா பிராண்ட்க்கா.
ம். ம்.
சைஸ் வந்துட்டு உங்களுக்கு எல் சைஸ்ன்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க. ஆமாக்கா, சைஸ் வந்து எல். இது வந்து 2 பீஸ் செட்டு.
ஓகே.
இதுவுமே 599 தான்க்கா.
ம். 2 பீஸ் செட்டு 599 தான்.
599 தான்க்கா. இதுல எதுலையுமே அவ்வளவா குர்த்தி இருக்காதுக்கா. எல்லாமே 2 பீஸ் செட்டு, 3 பீஸ் செட் கூட இருக்கு.
ம்.
இது பாருங்க, இது வந்து பிபா தான்.
ம்.
அந்த ரெட்டு பார்த்தோம்ல, அதுல இது வந்து green, full and full embroidery work கூட வந்திருக்கும்.
ம்.
499 தான்.
ஓகே. வாவ், பிளாக்கா ப்ளூவா?
இல்லக்கா, ப்ளூ, டார்க் ப்ளூ.
ஓ,
இது பாருங்க, ஒரு மாதிரி ஆர்ட் ஒர்க் மாதிரி வந்திருக்கு.
இது ப்ரைஸு
இதோட ப்ரைஸ்மே 499 தான்க்கா.
499 தான் இது. என்ன பிராண்ட் இது ஆக்சுவலி?
499 தான். பிபாக்கா.
Biba brand.
இந்த பாருங்க,
ஸோ இந்த பிராண்ட்ஸ்லாம் நம்ம நார்மலாக பார்க்குறத விட அதை போட்டதுக்கப்புறம்
இந்த ஆர்ட் உங்களுக்கு தெரியுதாக்கா? இந்த அவங்க டேக்ல கொடுத்துருக்க ஆர்ட் வந்து உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ல இருக்கும்.
இருக்கும். ஓகே.
இதுவுமே 499 தான்க்கா.
ம். அடுத்து
நெக்ஸ்ட் வந்து ஆர்லியாக்கா. சைஸ் வந்து ஸ்மால் சைஸ். இதுவுமே வந்து உங்களுக்கு 599 தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டபிள்யூ பிராண்ட்க்கா. பேண்ட் வந்து உங்களுக்கு சராரா டைப்ல வரும்.
ம்.
இதுவுமே உங்களுக்கு வந்து 599 தான். இது பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் சிக்கன் காரி ஒர்க்கோட வந்திருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கும்.
Full and full chikankari work.
Chicken காரி ஒர்க்கோட வந்திருக்கும்.
Okay.
இதுவுமே ஜஸ்ட் 599 தான். 99 தான்க்கா.
599 மட்டும்.
நெக்ஸ்ட் 599 தான்க்கா.
வாவ், இது ப்ரைஸ் என்ன? இதுவுமே 599 தானா?
சைஸ் வந்து ஸ்மால் சைஸ், ஆர்லியா பிராண்ட்.
ஓகே,
பேண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும்க்கா.
சூப்பர். நிறைய கலெக்ஷன்ஸ் பாருங்க. ஸோ எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்துட்டு
கண்டிப்பாக இது ப்ரைஸ் நீ 599ஓ 699ஓ ஏதோ ஒன்று, எது சொன்னாலும் நம்ப முடியாது.
ரொம்ப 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 சூப்பரா இருக்கும்க்கா. இதை நீங்க வியர் பண்ணும்போதே அவ்வளோ எலிகண்டா செம்ம லுக்கு கொடுக்கும். எத்னிக் வியருக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். இது வந்து இன்னர் வரும், இது வந்து டாப் வரும்.
ப்ரைஸு
பிரைஸ் 599 தான்க்கா.
599 தான்.
599 தான்.
சூப்பர். இந்த அடுத்து பாருங்க. ஸோ இதுவுமே நல்ல ஒரு 2 பீஸா?
ஆமாக்கா, 2 பீஸ் செட்டு லிபாஸ்க்கா.
ஆ, ஓகே.
இதோட சைஸ் வந்து எல்.
ம்.
இது பாருங்க, நெக் பேட்டர்னே பாருங்க, உங்களுக்கு அந்த ஃபாயில் மிரரோட ரொம்ப சூப்பரா வந்திருக்கும். இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு 599 தான்.
இன்னும் எவ்வளோதான் இருக்கு?
அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
செம்மையா இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸு.
இங்க பாருங்க, இதுவுமே வந்து உங்களுக்கு அர்பன் ஸ்டைல் பிராண்ட் தான்.
இது
2 பீஸ் செட்டு, ஸ்மால் சைஸு.
ம் ம்
இதோட ப்ரைஸ்மே வந்து 599 தான் வரும். இது வந்து ஆர்லியா பிராண்டு. இதோட ப்ரைஸ்மே வந்து உங்களுக்கு 599 தான் வரும்.
ம்
இது வந்து லிபாஸ்கா.
ம்.
இதோட ப்ரைஸ்மே உங்களுக்கு வந்து 599 தான் வரும். சைஸ் வந்து எக்ஸல்.
அண்ட் அடுத்து பாருங்க. ஸோ இது வந்து ஒரு
அதுக்கு தான் சொன்னமே முன்னாடியே மெகா கிளியரன்ஸ். இதுவுமே உங்களுக்கு வந்து 599 தான்க்கா வரும். சைஸ் வந்து எஸ் எம் இருக்குது இதுல.
ஏன் பேட்டர்னே டிஃப்ரெண்ட்டாக இருக்கே.
இது ஆக்சுவலாக ஒரு இண்டோ வெஸ்டர்ன் டைப்க்கா. இது வந்து உங்களுக்கு வேணும்னா ஃபோட்டோஸ் வந்து சைடில் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து டபிள்யூ பிராண்டு. இதில் வந்து சைஸஸ் நம்ம கிட்ட இருக்கு, ஒரு 2-3 பீசஸ் இருக்கு. இதோட சைஸ் வந்து இப்போ 14, இதுக்கிட்ட நம்ம 10 இருக்கு, 8 இருக்கு. இதோட ப்ரைஸுமே உங்களுக்கு வந்து 599 தான். ஆமாம்,
இந்த டிஃப்ரெண்ட் எது 599 தானா?
599 தான். ஒன்றும் இல்லை, டபிள்யூ பிராண்ட்.
இது என்ன பிராண்டு? டபிள்யூவா?
இதை வந்து நம்ம வெறும் சாரிக்கு பிளவுஸாக கூட வியர் பண்ணலாம்.
ஓகே. ஓ ஆமாம்ல,
அப்படி கூட நான் ஐடியா தரேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டாப் வெறும் இந்த டாப்பும் தனியாக வரும். அந்த இதை மட்டும் அப்படியே ஒரு சாரிக்கு ஒரு பிளவுஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்லீவ்லெஸ் பிளவுஸாக ரொம்ப சூப்பராக இருக்கும்க்கா. ஆமாம், இதுவுமே உங்களுக்கு வந்து 599 தான் வரும்.
சூப்பராக இருக்கு அண்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கு. ம். அடுத்து
நெக்ஸ்ட் வந்துட்டு இது வந்து பீபா.
ம் ம்.
இதுவுமே உங்களுக்கு வந்து 2 பீஸ் செட்டு. இதுவுமே 599 தான் வரும்.
அடுத்து 2 பீஸ் செட்னா பேண்ட்டு டாப்ஸுமா?
ஆமாக்கா.
ம். அடுத்து ம் ம் ஓகே.
இது நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அதில் இது இன்னொரு சைஸு. இது வந்து 32 சைஸு. இதுவுமே உங்களுக்கு வந்து 599 தான்.
இதுவுமே 599. இந்த ஃபுல் கோட்டு மேலே டாப்பா?
599 தான். ஆமாம், ஃபுல் ஸ்ட்ரக் மாதிரி வந்துடும். மேலே டாப்பு கீழே பேண்ட்டோட உங்களுக்கு வந்துடும்.
ஓகே, சூப்பர்.
இதுவுமே உங்களுக்கு வந்து 599 தான் வரும்.
ம்
இது பாருங்க, டபிள்யூவோட ஜம்ப் ஷூட்டு.
ம். Junk shoot.
ஆமாம்,
ஆ, இது ப்ரைஸு?
இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்துட்டு 4599 தான். அதில் 4ஐ நம்ம கட் பண்ணிடலாம், 599க்கு கொடுக்கலாம்.
ஓ, முன்னாடி இருக்க 4 கட் பண்ணிட்டா 599.
4ஐ கட் பண்ணிட்டு 599 அப்படி கொடுத்துடலாம்.
வேற லெவல்.
இதோட சைஸ் வந்து 8க்கா. இன்னும் நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குக்கா.
ம்
நீங்க டைரக்டாவும் விசிட் பண்ணி வந்து பார்க்கலாம்.
ம்.
இதுவுமே அந்த ஒரு ஸ்ட்ரக் டைப் தான்.
ஓகே.
இதுலயுமே உங்களுக்கு வந்து நிறைய பேட்டர்ன்ஸ்லேயே ஸ்ட்ரக் டைப்லேயே உங்களுக்கு நிறைய இருக்கு. இதோட ப்ரைஸுமே வந்து 499 தான் வரும். இப்போ நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் 499, 599 collections பார்த்தோம்.
ம்
இப்போ அதுலயே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ரீமியமா இருக்கிறது வந்துட்டு உங்களுக்கு வந்து
ம். இதெல்லாம்
இது வந்து உங்களுக்கு பிபாவோட 3 பீஸ் செட்கா.
சரி.
இதை வந்து நம்ம இப்போ வந்து 999க்கு கொடுக்குறோம்க்கா. இதை வந்து 999க்கு கொடுக்குறோம்.
999க்கு. நீங்கள் என்ன ப்ரைஸ் சேல் பண்ணிட்டு இருந்தீங்க?
இதெல்லாம் வந்து நம்ம அங்கே 1600 700 வரைக்கும் நான் சேல் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
சரி ஓகே, லாஸ்ட் ஸ்டாக் ஒரு பீஸ் இருந்துச்சு. ஸோ அதனால இதை கிளியரன்ஸ் சேல் போட்டுடலாம்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் 999க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
இதுவுமே நீங்கள் லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதுவுமே நாங்கள் நிறைய ஸ்டாக் எடுத்திருந்தோம். ஸோ அதனால இதை வந்து கிளியரன்ஸ் சேலாக வந்து நம்ம 899க்கு தான்க்கா கொடுக்குறோம்.
வெறும் 899 தான்.
வெறும் 899 தான்க்கா.
ஓகே. இதோட நெக் பேட்டர்ன் காமிங்க.
நெக் பேட்டர்ன் பாருங்க, இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கிற அந்த we neck pattern ரொம்ப லோவா இருக்காது, இது உங்களுக்கு கொஞ்சம் ஹையா வந்துடும். இதோட துப்பட்டாவுமே உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும்க்கா. துப்பட்டா பாருங்க,
சூப்பர்டா.
இது 899க்குலாம் கண்டிப்பா யாராலையும் கொடுக்க முடியாது. உங்களுக்கு குவாலிட்டி நீங்க தாராளமா செக் பண்ணி பார்த்துக்கலாம். இங்க பாருங்க, இது ஆர்லியா பிராண்டு எம் சைஸ்க்கா. இதுலயுமே உங்களுக்கு வந்து போட்டோஸோட அட்டாச்மெண்ட்டோட வந்துடும். இங்க பாருங்க, இதுல வந்து உங்களுக்கு போட்டோஸ் இருக்கு.
ம்.
இதோட பிரைஸ் இந்த இங்க பாருங்க, இதுல வந்து போட்டோஸ் இருக்கு. இதோட பிரைஸ்மே வந்து உங்களுக்கு வந்து 899 தான்க்கா.
899 தான்.
899 தான். இங்கே பாருங்க, இந்த எல்லோலாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இந்த காம்பினேஷனே ரொம்ப சூப்பரா இருக்குக்கா. இதோட பிரைஸ்மே வந்துட்டு உங்களுக்கு 899 தான்க்கா.
சூப்பர்டா,
இதுல உங்களுக்கு வந்து ஒரு சில பீசஸ்ல வந்து சைசஸ் இருக்கு. இப்போ நான் காமிக்கிற பீஸ் வந்து 3XL.
Super. ஒரு சிலதுல இருக்கு, எல்லாத்துலேயுமே இல்லை. வாவ், ஏய் செம்மையா இருக்கு. அந்த கிளாத்ல ஏதோ ஆர்ட் பண்ண மாதிரி இருக்கு பாரு, செம்மையா இருக்கு.
ஆமாக்கா, ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ம்.
இது நான் நெக்ஸ்ட் வீடியோல கூட நான் கூட போட்டுட்டு வரலாம்.
ரொம்ப அழகா இருக்கு.
ரொம்ப அழகா இருக்கும். ஃபேப்ரிக் பயங்கர சாஃப்ட்.
ம்.
இதெல்லாம் கண்டிப்பா சொல்றேன், ஆன்லைன்ல 2000, 1800 அந்த ரேஞ்சில் தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ஜஸ்ட் 899க்கு தாக்கா கொடுக்குறோம்.
899 மட்டும்தான். 3 பீஸா 2 பீஸா?
899 மட்டும்தான். 3 பீஸ் செட்கா அது.
பார்க்கறது சூப்பரா இருக்கே.
பிபாவோடதுக்கா.
இது வந்து ஒரு மாதிரி சராரா பேட்டர்ன் மாதிரி வந்துடும்.
ம்.
பிபா பிராண்டு. சைஸ் வந்து 32. இதுவுமே உங்களுக்கு வந்து 999 தான்க்கா.
999 மட்டும்.
ஆஃபர்ல உங்களுக்கு வந்து 999 தான். நம்மளே வந்து நிறைய ப்ரைஸ்க்கு சேல் பண்ணிட்டு இருந்தோம். 1500, 600 அந்த ரேஞ்சுக்கு சேல் பண்ணிட்டு இருந்தோம். இதுவுமே வந்து பிபா பிராண்டு. சைஸ் வந்து 38, பியோர் காட்டன்க்கா. ஃபேப்ரிக் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பியோர் காட்டன் வந்து. இதுவுமே உங்களுக்கு வந்து 999க்கு தான் இப்போ கொடுக்குறோம்.
அண்ட் பாருங்க அடுத்தது.
நெக்ஸ்ட் பிபா தான்க்கா.
நம்பவே முடியல பிரியா, நீங்க சொல்ற ப்ரைஸுக்கும் நீங்க சொல்ற பிராண்டுக்கும் நீங்க காமிக்கிற கலெக்ஷன்ஸ்க்கும் நம்பவே முடியல.
ஆனா நான் அடிச்சு சொல்றேன், நீங்க தாராளமா பிபாவோட வெப்சைட்ல செக் பண்ணிட்டு, ஏன் இந்த ஸ்கேன் பண்ணி கூட நீங்க பார்த்துட்டு நீங்க வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் அதனாலதான் இவ்வளவு தைரியமா இல்லைன்னா நான் வந்து இன்டர்வியூ கொடுக்க முடியுமாக்கா சொல்லுங்க. இங்க பாருங்க, இதுவுமே உங்களுக்கு வந்து ஒரு பாகிஸ்தானி டைப்ல இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, ஹேண்ட்லலாம் ஒரு மாதிரி டேசல்ஸோட. இதுவுமே உங்களுக்கு வந்து பிரைஸ் 999 தான்க்கா.
சூப்பர்டா. அடுத்து வாவ்,
அடுத்து வந்து சோச் பிராண்டு. இது ஒரே ஒரு பீஸ் தான் இப்போ மிச்சம் இருக்கு நம்ம கிட்ட.
செம்ம.
நல்ல சேல் இருந்துச்சு. ஸோ அதனால சரி இந்த ஒரு பீஸ் வந்து கிளியரன்ஸ் சேல்ல கொடுத்துடலான்றதுக்காக 999க்கு கொடுக்குறோங்க்கா.
999 மட்டும்.
999க்கா. இதோட சைஸ் வந்துட்டு இது வந்து சோச் பிராண்ட்.
ம்.
இதோட சைஸ் வந்து எம்க்கா.
M size.
ஆமா ஆமாக்கா, எம் சைஸே உங்களுக்கு வந்து பெருசா இருக்கும்.
ஓகே, எம் சைஸே பெருசா இருக்குல்ல?
இது வரைக்கும் நம்ம வந்து பிபாவோடது பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
இதுங்க காமிக்கிறேன். இது பாருங்க, இதுவுமே பாருங்க, ஒரு அழகான ஒரு பேபி பிங்க்கா.
ம்.
எம்ப்ராய்டரி ஒர்க்கோட வந்திருக்கும். இதுவுமே வந்து உங்களுக்கு 899 தான். இதோட துப்பட்டா பாருங்க, 899 தான்க்கா.
செம்மையா இருக்கே.
இதுல ஒரு சைஸ் தான் அவைலபிள் இப்போதைக்கு இருக்கு. சைஸ் வந்து எல்கா.
அடுத்து
நெக்ஸ்ட் வந்து பிபாக்கா.
ம். இது ப்ரைஸு?
999 தான்க்கா, பியூர் காட்டன்க்கா.
ஓகே.
சூப்பரா இருக்கும்.
பார்க்க போகிறது எல்லாமே இப்போ பொங்கலுக்கு.
நியூவா லான்ச் பண்ணியிருக்குதுக்கா. ஆக்சுவலா என்னன்னா இது ஃபுல்லாமே நாங்களே எங்களோட ஐடியாஸ் யூஸ் பண்ணி ரெடி பண்ணி வாங்கியிருக்கோம் இந்த பீசஸ் எல்லாமே.
ஓ ஓகே.
ஆமா, இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிறதும் அதே தான்.
ம்.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு இங்க பாருங்க, அந்த உங்களுக்கு அந்த கட் பீட்ஸோட ரியல் ஆரி ஒர்க்கோட வந்திருக்கும்க்கா.
ம். ஓகே. ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து பியோர் ஷினான் ஃபேப்ரிக்.
ஓகே.
இதே இது நான் உங்களுக்கு வந்து வேற வேற வெப்சைட்ல வந்துட்டு ஒரு 5000 6000 ரேஞ்சுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தான் தெரியும்.
இது வந்து ஷால்ல அந்த இதுக்கிட்ட அப்படி போட்டு காமிங்க, அதுக்காக அந்த டிசைனா?
ஆமா ஆமாக்கா, நெக்ல இந்த டிசைன் வரும்.
ஆ, சூப்பரா இருக்கு. அண்ட் ஸ்லீவை காமிங்க.
ஆமா, இங்க பாருங்கக்கா, ஸ்லீவ்லயுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஒர்க் வந்துடும்.
ம்.
இது உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கேலோப் டிசைன்ஸ்ல இது ஃபுல்லாமே இப்படி வந்துடும்.
ஓகே.
இது பேட்டர்ன் வந்துட்டு வீநெக் பேட்டர்ன் மாதிரி இருக்கும். ட்ரெஸ் ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி அம்பர்லா டைப்ல வந்துடும்.
ஓகே, சூப்பர்.
இதோட பீசஸ்மே நம்ம கிட்ட எல்லா சைசஸ்மே அவைலபிள் இருக்கு. இங்க பாருங்க, நான் வியர் பண்ணியிருக்குது ஃபுல்லாமே உங்களுக்கு அங்கங்க இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரியலா ஹேண்ட்மேட் பண்ணதுக்கா.
இது இப்போ நீங்க போட்டிருக்கிறதோட. ஓகே. ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுலயுமே உங்களுக்கு வந்து கலர்ஸ் அவைலபிள் இருக்கு நம்ம கிட்ட.
ம். அந்த இதுலயே கலர் இருக்கா?
கலர் இருக்குக்கா.
ம். வாவ், இல்லை டிஃப்ரெண்ட் கலரா சொல்லவே தெரில.
இது என்ன கலர்னே சொல்ல.
ப்ரைஸ் என்னடா?
ஆக்சுவலாக வந்து இதோட ப்ரைஸ் வந்து மற்றதோட கம்பேர் பண்ணும்போது நாங்கள் வந்து கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச அஃபோர்டபுளாக வச்சிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து 3.4 வரும்க்கா.
3.4.
4 வரும்க்கா.
ஓகே. ம்.
ஏன்னா வந்து நீங்கள் தாராளமாக வேற இடத்துல கம்பேர் பண்ணி பார்த்துட்டு வந்து நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். இது பட் ஆனால் ரொம்ப பியோர் ஷினான் ஃபேப்ரிக், ரொம்ப நல்லா இருக்கும்.
சூப்பர்.
ஃபுல் உங்களுக்கு அந்த ஒர்க்கோட வந்திருக்கும். ஆரி ஒர்க் எப்படி இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்கேலோப் டிசைன்ஸோட ப்ளஸ் ஆரி ஒர்க்கோட கட் பீட்ஸ்க்கா, ஃபுல் அண்ட் ஃபுல் பியோர்க்கா, பியோர் ஷினான் ஃபேப்ரிக்ல பண்ணுனது. அண்ட் இதுலயுமே உங்களுக்கு சைஸஸ் நிறைய அவைலபிள் இருக்கு நம்ம கிட்ட. உங்களுக்கு துப்பட்டாவுமே பியோர் ஷினான் ஃபேப்ரிக்லேயே வந்துருச்சு. அதுலயுமே உங்களுக்கு ஸ்கேலோப் டிசைன்ஸ் ப்ளஸ் கட் பீட்ஸோட வந்திருக்கு உங்களுக்கு.
சூப்பராக இருக்கு.
ஆமாக்கா, இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு 3.4 வந்துரும்க்கா. 4 வந்துரும்க்கா.
3.4. ஓகே.
இதுலயே உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் செம்ம எல்லோ.
ம். ம். இதை வந்து பிரியா வந்து பொங்கலுக்கு வேற எடுத்து வச்சிருக்கிறதா வேற சொன்னாங்க.
ஆமாக்கா, கண்டிப்பா நம்ம வீட்ரி ஸ்டைல்ஸ்ல போஸ்ட் பண்ற Instagramல பாருங்க. அண்ட் இங்க பாருங்க, நெக் பேட்டர்ன் பாருங்கக்கா, ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா சராரா பேட்டர்ன் வரும்.
ஓ அப்படியா?
கொஞ்சம் இந்த குர்த்தி வந்து ஷார்ட்டா வந்து கீழே வந்து சராராவோட உங்களுக்கு வந்திருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கும். அண்ட் இது ஹேண்ட் பாருங்கக்கா, ஹேண்ட்லயுமே உங்களுக்கு வந்து ஒரு நாட் ஒர்க்கோட ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ம். சூப்பர்.
துப்பட்டாலுமே உங்களுக்கு வந்து அந்த ஸ்கேலோப் டிசைன்ஸ் ப்ளஸ் கட் பீட்ஸோட வந்துடும். இதோட ப்ரைஸ் ரேஞ்சுமே வந்துட்டு 3.4 வந்துரும்க்கா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்துட்டு இங்க பாருங்க, அதுலயே இது வந்து ஸ்ட்ரைட் கட் பேண்ட் வரும்.
ம்.
இதுவே நான் ஒன்று வச்சிருக்கேன்க்கா.
ஓ, கலரே ரொம்ப டிஃப்ரெண்ட் கலராக இருக்குல்ல?
ரொம்ப இது வந்து ஒரு மாதிரி டர்காய்ஸ் கிரீன் சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு சீ கிரீன் சொல்லலாம், என்ன கலர்னே சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஆ.
இது ஃபுல்லாமே இந்த ஒர்க் பாருங்கக்கா, full and full hand work தான்க்கா.
சூப்பர். ம்.
இதோட ப்ரைஸ் வந்துட்டு உங்களுக்கு வந்து 2.7 வந்துடும்.
2.7.
2.7 வந்துடும்.
ம்.
ஆமாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது
வாவ்! நான் வந்ததுமே பிரியா இது நல்லா இருக்கு பிரியா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது அழகா இருந்தது இது.
இது வந்து உங்களுக்கு டிஷ்யூ ஃபேப்ரிக்.
ம். பியூர் டிஷ்யூ ஃபேப்ரிக்ங்க.
ஆமாக்கா, பியோர் டிஷ்யூ ஃபேப்ரிக். நீங்க வந்து டைரக்டா அதை வந்து டச் பண்ணி பார்த்தே நீங்க வாங்கிக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுவுமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஹேண்ட் ஒர்க்கோடயே வந்திருக்கும். இதுவுமே நாங்களே ரெடி பண்ணி வாங்கினது தான்க்கா. இது வந்து பியோர் வந்து உங்களுக்கு பனாரசி துப்பட்டாவோட வந்திருக்கும். வித் வந்து உங்களுக்கு கீழே சின்னதாக ஒரு டேசல்ஸோட ரொம்ப சூப்பரா வந்திருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 2.6க்கா.
பிங்க்கு. ஸோ அதில் கீழே உள்ள அந்த ஃப்ளாரல் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இங்கே பாருங்க.
இது பிங்கா கோல்டனாவே தெரியாது, அந்த மாதிரி ஒரு டூயல் ஷேட்,
ஆ, ரெண்டுமே டூயல் ஷேட். இங்கே பாருங்க, இந்த ஃப்ளாரல் டிசைன் அடி டக்கராக இருக்கு பாருங்க.
ரொம்ப சூப்பரா இருக்கும். இதோட
அண்ட் இதில் என்ன தெரியுமா ஒரு ப்ளஸ் பிரியா எனக்கு பிடிச்சது, இந்த ஷாலோட ஓரத்தில் பாருங்களேன்.
ஆமா, ஸ்கேலோப் டிசைன்ஸு ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு அந்த கட் பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ஆ,
இது வந்து இந்த துப்பட்டா வந்து ஃப்ளூயிட் ஆர்கான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபேப்ரிக் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு உங்களுக்கு 2.7 வந்துரும்க்கா. இது எல்லாமே இந்த தடவை வந்து நாங்கள் ப்ரீமியமாக லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸஸ் ரேஞ்சில் வந்திருக்கும் உங்களுக்கு. நீங்கள் தாராளமாக இது வந்து நீங்கள் வெளியில கம்பேர் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். அண்ட் இதை பாருங்கக்கா, இந்த ஃபேப்ரிக் எனக்காக நீங்க ஜூம்ல வந்து தொட்டு பாருங்களேன், அப்படி ஒரு பியோர் டிஷ்யூக்கா இது வந்துட்டு எந்த ஒரு இதுவும் இல்லாம அவ்வளோ ஒரு சாஃப்டா ரொம்ப சூப்பரா இருக்கும்.
வாவ்! ஆ. சூப்பர்.
டிஷ்யூலேயே வந்து இந்த பியோர் டிஷ்யூலாம் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மொட மொடப்பு கொடுக்காது. அந்த மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுலயுமே உங்களுக்கு வந்து அந்த கட் பீட்ஸ் ஒர்க்கோடயே வந்திருக்கும். அண்ட் அங்கங்க உங்களுக்கு நாட்டோட வந்திருக்கும். இதோட ப்ரைஸ்மே வந்துட்டு உங்களுக்கு 2.6 வந்துடும்.
பர்சனலா ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. ஸோ இந்த நெக் பேட்டர்ன் கண்டிப்பா நீங்க பார்த்தே ஆகணும். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
பாருங்கக்கா,
சூப்பரா இருக்கு பிரியா, நிஜமாவே.
இதெல்லாம் போட்டுட்டு வந்தோம்னா சும்மா அப்படியே தேவதை மாதிரியே இருப்போம்ல.
கண்டிப்பா.
ரொம்ப சூப்பரா இருக்குங்கக்கா இது. இதோட இது துப்பட்டாலையுமே பாருங்க, இங்க பாருங்க, அங்கங்க உங்களுக்கு அந்த பீட் ஒர்க்கோட ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ம். கண்டிப்பா. என்னென்ன சைஸஸ்ல இருக்கு?
உங்களுக்கு வந்துட்டு எம்ல இருந்து XXXL வரைக்குமே அவைலபிள் இருக்கு.
சூப்பர்.
இது எல்லாத்துலயுமே எம்ல இருந்து XXXL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த ஒயிட்லாம் போட்டோம்னா செம்மையா இருப்போம், ஏஞ்சல் மாதிரி இருக்கும். என்னக்கா
கண்டிப்பா. ஒயிட்டோட பிரைஸ் என்ன?
ஒயிட்டோட ப்ரைஸ் வந்து 2.8 வந்துரும்க்கா.
ஓகே. இப்போ நீங்க கையில வச்சிருக்கிறது?
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்துட்டு உங்களுக்கு ரயான் ஃபேப்ரிக் வித் காட்டன் மிக்ஸ்ல வந்திருக்கும்.
ம்.
துப்பட்டா வந்து உங்களுக்கு பனாரசி துப்பட்டா. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு உங்களுக்கு 1700 வரும்க்கா. 700 வரும்.
1700 வரும்.
இந்த தடவை எல்லாமே கொஞ்சம் நம்ம வந்து ப்ரீமியமா வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இங்க பாருங்கக்கா.
ம்.
நெக்ஸ்ட் வந்து ஒரு இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற கலர் இது எல்லாமே
ஏய், ஷால் என்னது இது? ஷால் பாருங்க.
கட் ஒர்க்கோட வந்திருக்கும்க்கா. ஒரு மாதிரி பாக்குறதுக்கு ஒரு மாதிரி பேட்ச் ஒர்க் மாதிரியும் இருக்கும்.
ஆ.
ரொம்ப சூப்பரா இருக்கும் துப்பட்டாவுமே. இந்த டபுள் சைடு துப்பட்டால டபுள் சைடுமே இது வந்துரும்.
சூப்பர்.
ரொம்ப சூப்பரா இருக்கும். இதோட பிரைஸ்மே வந்துட்டு 1650 தான்க்கா. ஸ்டார்டிங்ல நம்ம பார்த்தது எல்லாமே ஒரு மெகா கிளியரன்ஸ் சேல் கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம போட்டது. அதே மாதிரி வீடியோவோட எண்டிங்ல நம்ம பார்க்கறது எல்லாமே வந்துட்டு நாங்க நியூவா லான்ச் பண்ண ஒரு மாதிரி கட் ஒர்க் குர்த்திஸ் தான். பியோர் ஷினான் ஃபேப்ரிக்ல பண்ணியிருக்கோம்.
ஓகே. இதெல்லாம் உங்களோட டிசைன் சொல்லி நீங்க பண்ணது.
ஆமா, எங்களோட டிசைன்ஸ் சொல்லி நாங்களே வந்து ஓனா அது வந்து ரெடி பண்ண சொல்லி பண்ணணும். இதுலயே உங்களுக்கு வந்துட்டு இன்னும் ஏதாவது ஒரு டவுட்ஸ்னா கூட நீங்க தாராளமா வாட்ஸ்அப் பண்ணலாம். நீங்க Instagramலயுமே எங்களோட ஐடியை செக் பண்ணி பாருங்க. இதுல வேற ஏதாவது உங்களுக்கு என்கொயரி இருந்துச்சுன்னா நீங்க டைரக்டா வந்து இது பண்ணி பார்க்கலாம்.
ஓகே.
நாங்க வந்து ஹோல்சேலாவும் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
நீங்க தாராளமா வந்து செக் பண்ணி பார்க்கலாம்.
சூப்பர். ஓகேடா. இது வரைக்கும் பொறுமையா V3 ஸ்டைல்ஸ்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சிங்க. Thank you so much Priya.
Thank you so மச்க்கா.
So இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல் சொல்லிடலாமா?
ஹாப்பி பொங்கல்.